mayiladuthurai யில் மாவட்ட ஆட்சியர் அரசு பேருந்தில் பயணம் செய்து ஆட்சியர் அலுவலகம் வந்த சம்பவம் பொதுமக்களிடையே கவனம் பெற்றுள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்க வாரத்தில் திங்கட்கிழமை ஒரு நாள் அரசு அதிகாரிகள் அரசு வாகனங்களை பயன்படுத்தாமல் சைக்கிள்களிலோ நடந்தோ அல்லது பொது பேருந்திலோ அலுவலகம் வர வேண்டும் என தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் ஆட்சியர்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்தி அலுவலகம் வருதல், சைக்கிளில் அலுவலகம் வருதல் என பல வழிகளில் பயணங்கள் மேற்கொண்டு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அரசு பேருந்தில் பயணம் செய்து ஆட்சியர் அலுவலகத்திற்கு பணிக்கு வருகை புரிந்தார். சுற்றுச்சூழல் மாசடைவதை தடுக்க கீழநாஞ்சில் நாடு பகுதியில் உள்ள ஆட்சியர் முகாம் அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி 2 கிலோமீட்டர் தூரம் தொலைவில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அரசு பேருந்தில் வந்தடைந்தார். மேலும் பேருந்தில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். பேருந்தில் நின்று கொண்டே பயணம் செய்த மாவட்ட ஆட்சியர் கீழவீதி பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து 500 மீட்டர் தொலைவில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்திற்கு நடந்து சென்றார். மாவட்ட ஆட்சியரோடு மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை மற்றும் சில அதிகாரிகளும் அரசு பேருந்தில் பயணம் மேற்கொண்டனர். வாரத்தில் ஒரு நாள் இதுபோல் அனைத்து அதிகாரிகளும் பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும் என்றும் இதனால் சுற்றுச்சூழல் காற்று மாசை குறைக்கலாம் எனவும் எரிபொருட்களையும் சேமிக்கலாம் எனவும் பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.
பொதுமக்கள் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே வந்து அதிகமாக வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணணும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து அந்த யூசேஜ் ஆஃப் வந்து ஃபியூவல் கம்மியாகும், டீசல் பெட்ரோல் கம்மியாகும். கம்மியாகிறதுனால எமிஷன்ஸ் வந்து கம்மியாகும், ஏர் பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து எரிபொருள் சிக்கனமாகும். இதை வந்து ஒரு எல்லாரும் வந்து பயன்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் ஒரு முறை வந்து இது மாதிரி வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ட்ராவல் பண்ண சொல்லி அரசு வந்து நமக்கு ஆணை வழங்கியிருக்காங்க. அரசினுடைய ஆணையை வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்தும் விதமாக வந்து நாங்கள் வந்து இன்றைய தினம் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை போக்குவரத்து துறை, போக்குவரத்து பொது போக்குவரத்தை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். எல்லாருக்குமே மெசேஜ் கொடுத்துருக்கோம். நம்ம அன்னைக்கு உள்ள எல்லா ஆஃபீஸர்ஸும் பெரும்பாலும் ஜென்ரல் காமனாக இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதான் concept to reduce the emission, thereby வந்து டு ரெடியூஸ் the pollution. பொல்யூஷனை குறைக்கணும். அதுக்காக வந்து நம்ம விழிப்புணர்வு எல்லாருக்கும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக.